அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
மக்களை போய் இவர் தரிசிக்கிறது அப்படின்னா இவர் மோட்டார் கேட்ல உட்காந்துட்டு கையை காட்டுறது மக்களை தரிசிக்கிறது கிடையாது. Rahul gandhi ஒழிக அப்படின்னு கோஷம் போடுறாங்க பிஜேபி ஆதரவாளர்கள். உடனே வண்டியை நிறுத்தி என்ன பண்றாரு, அந்த கூட்டத்துக்குள்ள போறாரு. எல்லாரும் பிஜேபி கொடியை போட்டு Rahul gandhi கையை கொடுக்குறான். கொடுத்துட்டு சார் போட்டோ எடுத்துக்கலாம் சார், செல்ஃபி எடுத்துக்கலாம் சார் சொல்றான். அப்ப நேராவே களத்துல மக்களை சந்திக்கிறதுக்கான திராணி இருக்கு அவருக்கு. முதல்ல நீங்க பிரஸ் கான்ஃபரன்ஸ் வைங்க சார், அப்புறம் நீங்க வந்து மக்களை தரிசிப்பீங்க. மக்கள் கேட்கிற கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லுங்க. மன்மோகன் சிங் வந்து பத்து வருஷம் ஆட்சியில நூத்தி பதினாலு பிரஸ் கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ணிருக்காரு. மூணாயிரம் கேள்விக்கு மேல ப்ரிப்பேர் பண்ணாம பதில் சொல்லியிருக்காரு. நீங்க எத்தனை கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கீங்க? வெள்ளத்துல சென்னை மூழ்கிட்டு இருந்த போது வெக்கமே இல்லாம உங்க ட்விட்டர் ஹேண்டில் விமானத்துல இருந்து பாக்குற மாதிரி ஒரு போட்டோஷாப் பண்ண இமேஜை பப்ளிஷ் பண்ணிட்டு எங்க அட்மின் தான் போட்டான்னு ரிமூவ் பண்ணீங்க. இது வந்து உலகத்துல எந்த பிரதமரும் எந்த அதிபரும் பண்ணாத ஒரு கேவலமான செயல். பல்லடத்துல கூட்டம் போட்ட போதும் சரி, சென்னையில கூட்டம் போட்ட போதும் சரி, நம்ம மக்கள்லாம் மீம்ஸ் கூட போட்டாங்க. எதுக்கு வந்து டிரான்ஸ்லேட்டர்லாம் வச்சுட்டு இருக்கிறீங்க, மொழிபெயர்த்துட்டு இருக்கிறீங்க, வந்தது ஃபுல்லா வட இந்தியர்கள் தான். நீங்க கன்னியாகுமரிக்கு வந்த போது என்ன சொல்றீங்கன்னா மண்டகாடு கலவரம், கோயம்புத்தூர்லாம் குண்டு வெடியை வச்சு அரசியல் பண்ணுது. அப்ப எல்லா இடத்துலையும் கலவரத்தையும் குண்டு வெடிப்பையும் இல்ல வந்து ஏதாவது சண்டை சச்சரவை வச்சுதான் நீங்க அரசியல் பண்றீங்க அப்படிங்கிறத உங்க மூலியமாவே நீங்க சொல்லிக்கிறீங்க. பத்து வருஷம் ஆட்சியில இருந்துட்டோம், நாங்க வந்து கோயம்புத்தூருக்கு இதை பண்ணி கொடுத்துருக்கோம், அந்த ஸ்பாட்டுக்கு வந்து நாங்க அரசியல் பண்றோம் அப்படின்னு இல்லாம, இல்ல கன்னியாகுமரியில ஒரு பெரிய வந்து ஃபேக்டரி கட்டியிருக்கோம், இல்ல இந்த ரிசர்ச் சென்டரை வச்சிருக்கிறோம், அதை திறப்பு விழாக்கு வந்துட்டு நாங்க அரசியல் பண்றோம் அப்படின்னு இல்லாம, இன்னமும் நீங்க மண்டகாடு கலவரம், குண்டு வெடிப்பு, அங்க ஒரு கலவரம், மத கலவரம், ஜாதி கலவரத்தை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, திருப்பூர்ல ஃபேக்டரி எல்லாம் அடி வாங்கியிருக்குது, எல்லாம் வேலை இழந்திருக்கிறாங்க. ஜிஎஸ்டினாலையும் பண மதிப்பிழப்புனாலையும் அங்க இருக்கிற மக்கள் வாழ்வாதாரம் படு மோசமா போயிருக்கு. அதுக்கு என்ன தீர்வு வச்சிருக்கீங்க? அப்புறம் எந்த முகத்தை வச்சுக்கிட்டு நீங்க இந்த கொங்கு பெல்ட்டுக்கு வந்து இதுதான் எங்களோட சாதனை அப்படின்னு சொல்றீங்க? வந்து ராமர் கோயில் கட்டுவோம், ஞானவாபி மசூதி இடிச்சு அங்க கோயிலை கட்டுவோம், நாற்பதாயிரம் கோயில்கள் இருந்த இடத்த வந்து சர்ச்சும் மசூதி இருக்குது, அதுல இருந்து மீட்டெடுப்போன்றது தான் உங்க திட்டமா இருக்குது ஒழிய மக்களுக்கு ஆதரவான ஒரு திட்டமும் உங்கள்கிட்ட கிடையாது. நிர்மலா சீதாராமன் வந்து நேற்று ஸ்டாண்டப் காமெடி பண்ணிருக்காங்க அப்படின்னு நான் பாக்குறேன். தங்கள் கட்சிக்கு தாங்களே வந்து மண்ணாவாரி போட்டுக்கிற மாதிரி தான் முழு ஸ்பீச்சுமே இருந்தது. வெள்ள நிவாரணத்துக்கு காசு தருவது பிச்சை அப்படின்னு சொல்றீங்களே, குஜராத்ல ஆயிரம் கோடி தந்தீங்களே என்டிஆர்எஃப்ல இருந்து, அப்ப அது பிச்சையா? ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கோடியில இருந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் டாப்ல இருக்கிற கார்பரேட் கம்பெனிகளுக்கு வரி விலக்கா கொடுக்குறீங்க. அப்புறம் இந்த கடந்த பத்து வருஷத்துல மட்டும் இருபத்தஞ்சு லட்சம் கோடி கடன் தள்ளுபடி பண்ணியிருக்கிறீங்க. அப்ப கார்பரேட்டுக்கு நீங்க பிச்சை போடலையா? அந்த பிச்சை சரி, பெரும் பணக்காரனுக்கு லட்சம் கோடி கொடுத்தா அது வந்து சன்மானம். ஏழை எளிய மக்கள் அவங்களோட உரிமைக்கான ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் வாங்கினாலும் பிச்சை அப்படின்னா அப்ப நீங்க யாருக்கான ஆட்சி நடத்துறீங்க?
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதனறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் மதுர் சத்யா அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம அவர்கிட்ட விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
பிரதமர் மோடி அவர்கள் கோவைக்கு வந்திருக்கிறாங்க. ரோட் ஷோ போயிட்டு இருக்கிறாங்க. மக்கள் அப்படியே கூடி வந்து பார்க்கிறாங்க. மோடிஜி வாழ்க, பாரத் மாதா கி ஜெய், கோவை குலுங்குகிறது அப்படின்லாம் செய்தி வரப்போகுது. மோடியுடைய இந்த ரோட் ஷோ பத்தி உங்களுடைய பார்வை?
குலுங்குறாங்க மக்கள் அப்படின்னா ஸ்ரீரங்கத்துல எப்படி மக்கள் குலுங்குனாங்கன்றதை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். நம்ம தமிழ்ல வந்து வழக்கமா சொல்றதான், நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் இங்க பப்பு வேகாதிரி அப்படின்னு வாங்கல்ல, அதுதான். ஏன்னா இப்ப மோடி வந்து எப்படி சூஸ் பண்றாரு பாருங்க. பிளேஸ் வந்து கோயம்புத்தூர்ல சாய்பாபா காலனி போறாரு, ஆர்எஸ்புரம் போறாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஆர்எஸ்புரம் சாய்பாபா மூணு கிலோமீட்டர் அதான் ரோட் ஷோ.
ஆஹ் ஆமா, இந்த ஸ்ட்ரெச் ரெண்டு ரீசனுக்காக சூஸ் பண்றாரு. அதை அவங்களே கூட ஒத்துக்கிறாங்க. இன்னொன்னு வந்து ஆர்எஸ்புரத்துலயும் சாய்பாபா காலனியும் வெகுவாக வட இந்தியர்கள் இருக்காங்க, குறிப்பாக மார்வாடிகள் இருக்கிறாங்க, நிறைய இருக்கிறாங்க.
மார்வாடிகள் நிறைய இருக்கிறாங்க, பிராமணர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆஹ் நீங்க வந்து ஏற்கனவே பல்லடத்துல கூட்டம் போட்ட போதும் சரி, சென்னையில கூட்டம் போட்ட போதும் சரி, நம்ம மக்கள்லாம் மீம்ஸ் கூட போட்டாங்க. எதுக்கு வந்து டிரான்ஸ்லேட்டர்லாம் வச்சுட்டு இருக்கிறீங்க, மொழிபெயர்த்துட்டு இருக்கிறீங்க, வந்தது ஃபுல்லா வட இந்தியர்கள் தான். அவங்க வந்து இப்போ கட்டட தொழில் பார்ப்பவங்களாகட்டும், இல்லை ஃபேக்டரியில வேலை பார்ப்பவங்களாகட்டும், மோடி வராருன்னு வலுக்கட்டாயமா வண்டியில ஏற்றி கூட்டு வந்திருக்காங்கன்றத வந்து பார்த்தாலே இது ஒரு நாள் சம்பளம் கொடுத்து கூட்டு வந்திருக்காங்க அப்படின்றத பாக்குறோம்.
ஒரு நாள் சம்பளம் கொடுத்து கூட்டு வந்திருக்கிறாங்க.
அதே தான் இங்கேயும் பண்றாங்க. இங்க வந்து அவங்க தமிழர்களை டார்கெட் பண்ணிலாம் எதுவும் பண்றதில்ல அப்படிங்கிறது ஒரு புறம். இன்னொரு புறம் பிரஸ் கான்ஃபரன்ஸ்லயே அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, மோடிஜி இங்க வருவதற்கான முக்கிய காரணம் என்ன, இங்க பாம் பிளாஸ்ட் நடந்திருக்குது அப்படின்னு. இது எவ்வளவு ஒரு கேவலமான அரசியல் நீங்க யோசிச்சு பாருங்க.
இல்ல, பாம்பிளாஸ்ட் நடந்திருக்குங்கிறது உண்மைதான். அங்க வந்து மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவர் வந்து அஞ்சலி செலுத்துறதுக்கு வர்றாரு. டேட்டு தான் கரெக்டா வரலையே தவிர எலெக்ஷன் நேரத்துல வந்துடுறாருல்ல.
இது ஒற்றை நிகழ்வு அப்படின்னா சரிங்க, அவர் மரியாதை செலுத்துறாரு அப்படின்னு வச்சுக்குவோம். நீங்க கன்னியாகுமரிக்கு வந்த போது என்ன சொல்றீங்கன்னா, மண்டகாடு கலவரம், அதை வச்சு பிஜேபி அரசியல் பண்ணுதாங்க. கோயம்புத்தூர்லாம் குண்டு வெடியை வச்சு அரசியல் பண்ணுது. அப்ப எல்லா இடத்துலையும் கலவரத்தையும் குண்டு வெடிப்பையும் இல்லை வந்து ஏதாவது சண்டை சச்சரவை வச்சுதான் நீங்க அரசியல் பண்றீங்க அப்படிங்கிறத உங்க மூலியமாவே நீங்க சொல்லிக்கிறீங்க. இதுல என்ன கூத்துனா, ஆட்சியில் இல்லாத ஒரு கட்சியா இருக்குது. இப்போ ஒரு நாம் தமிழர் கட்சி இந்த மாதிரி வந்து சமூகத்துல வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் நடந்திருக்குது அப்படின்றத வச்சு அரசியல் பண்ணா பரவாயில்ல. பத்து வருஷம் ஆட்சியில இருந்துட்டோம், நாங்க வந்து கோயம்புத்தூருக்கு இதை பண்ணி கொடுத்துருக்கோம், அந்த ஸ்பாட்டுக்கு வந்து நாங்க அரசியல் பண்றோம் அப்படின்னு இல்லாம, இல்ல கன்னியாகுமரியில ஒரு பெரிய வந்து ஃபேக்டரி கட்டியிருக்கோம், இல்ல இந்த ரிசர்ச் சென்டரை வச்சிருக்கிறோம், அதை திறப்பு விழாக்கு வந்துட்டு நாங்க அரசியல் பண்றோம் அப்படின்னு இல்லாம, இன்னமும் நீங்க மண்டகாடு கலவரம், குண்டு வெடிப்பு, அங்க ஒரு கலவரம், மத கலவரம், ஜாதி கலவரத்தை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அப்ப பத்து வருஷம் நீங்க ஒண்ணுமே பண்ணல.
இல்ல, அவங்க ஹார்பர்ல ஏதோ பில்டிங் கட்டிருக்குன்னு சொல்றாங்கல்ல.
ஆமாங்க, இந்த மாதிரி வந்து ஒரு பில்டிங் கட்டியிருக்கேன், ரெண்டு பில்டிங் கட்டியிருக்கேன், இதுல டான்ஜிபிளா என்ன அவுட்கம், டான்ஜிபிளா அவுட்கம்னா இப்ப இது இது நாங்க செய்ததனால் இது இந்த பலன் அப்படின்னு இவங்க சொல்லும் போதெல்லாம் எப்பயுமே பாருங்க, மோடிஜி வந்து நான் ஐம்பதாயிரம் கோடி கொடுத்தேன், ஒரு லட்சம் கோடி கொடுத்தேன், ஐம்பதாயிரம் கோடி எப்ப சொல்றாரு, ரோடு போட கொடுத்தாராம். பத்து வருஷத்துல தமிழ்நாட்டுக்கு ஐம்பதாயிரம் கோடி ரோடு போட கொடுத்தாருன்னா வருஷத்துக்கு அஞ்சாயிரம் கோடி.
வருஷத்துக்கு அஞ்சாயிரம் கோடி வச்சு எத்தனை ரோடு போட முடியும், எவ்வளவு ஹைவேஸை போட முடியும் நீங்க சொல்லுங்க. வருஷ வருஷமே தமிழ்நாடு பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்துல இருந்து ஐம்பதாயிரம் கோடி வரைக்கும் உள்ள இருக்கிற ரோடு ஸ்டேட் ஹைவேஸ் போடுறதுக்காகட்டும், ஊரக வளர்ச்சி திட்டத்துலயும் அவ்வளோ போடுறாங்க, லட்சம் கோடி கிட்ட வருது அது.
அதிக அதிக செலவு அதுக்கு தான்.
நீங்க வந்து பத்து வருஷமும் சேர்த்து ஐம்பதாயிரம் கோடி கொடுத்துட்டு நாங்க இதை கொடுத்துட்டோம் இதை கட்டிட்டோம் அப்படிங்கிறீங்களே, இங்க மக்கள் தரத்தை எப்படி உயர்த்திருக்கிறீங்க, வாழ்வாதாரத்தை எப்படி உயர்த்திருக்கிறீங்க? திருப்பூர்ல ஃபேக்டரி எல்லாம் அடி வாங்கியிருக்குது, எல்லாம் வேலை இழந்திருக்கிறாங்க. ஜிஎஸ்டினாலையும் பண மதிப்பிழப்புனாலையும் அங்க இருக்கிற மக்கள் வாழ்வாதாரம் படு மோசமா போயிருக்கு. அதுக்கு என்ன தீர்வு வச்சிருக்கீங்க? சிறு குறு தொழில்கள் எத்தனை வந்து நலிந்து போயிருக்குது, எத்தனை வந்து மூடி இருக்கிறாங்க, அதுல எத்தனைய வந்து நீங்க வந்து திருப்பி திறக்கிறதுக்கான நடவடிக்கைகள் எடுத்துன்னு கேட்டா அந்த மாதிரியான தரவுகளே எங்கள்கிட்ட இல்லைன்னு சொல்றீங்க.
மூணு லட்சம் மூணு லட்சம் நிறுவனங்கள் மூடி இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
அப்புறம் எந்த முகத்தை வச்சுக்கிட்டு நீங்க இந்த கொங்கு பெல்ட்டுக்கு வந்து இதுதான் எங்களோட சாதனை அப்படின்னு சொல்றீங்க. அதுலயும் பிரதானமாக குண்டு வெடிப்பை வைக்கிறீங்க. இது வந்து ஒரு கேவலமான, உங்களுக்கே நீங்க வந்து இல்ல நாங்க இன்னும் ஆட்சியே பண்ணல, சும்மா பத்து வருஷமா குண்டு வெடிப்பு அப்படின்னு சொல்லி அரசியல் பண்ணிட்டு இருந்தோம், இந்த எலெக்ஷன்ல நாங்க அதை தான் பண்ண போறோம் அப்படிங்கிறத நீங்க செய்தியா சொல்றீங்க.
இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நீங்க தமிழ்நாட்டு மக்கள் நீங்க ஓட்டு போட்டீங்களா, ஜெயிக்க வச்சீங்களா, எதுவுமே செய்யாம எப்படி கேக்குறீங்க? எய்ம்ஸ் எய்ம்ஸ்ன்னு கேக்குறீங்க, நீங்க ஓட்டு போட்டீங்க எங்களுக்கு, எங்களுக்கு ஓட்டு போடவே இல்லை, நான் ஓட்டு போட்ட மக்களுக்கு செய்யறோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல.
அப்ப சொல்லிருங்க, நாங்க அந்த முப்பத்தேழு சதவீத மக்களுக்கு தான் வந்து ஆஹ் சேவை செய்வோம், எங்களுக்கு ஓட்டு போட்டா முப்பத்தேழு சதவீத மக்களுக்கு தான் சேவை செய்யும். நாங்க சப்கா சாத் சப்கா விகாஸ்ன்னு சொல்றது சப் அப்படின்னா எல்லோரும் அர்த்தம். அந்த எல்லோருங்கிறது முப்பத்தேழு சதவீதம் தான். அதே போல இன்னைக்கு வந்து மோடிக்கு பரிவார்னு சொல்றோம் இல்லையா, அந்த மோடிக்கு பரிவார் அப்படிங்கிறது வந்து நாங்க வந்து எங்களுக்கு ஓட்டு போட்டவங்களை மட்டும் தான் சொல்லுவோம்.
இல்ல எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நான் உங்களுக்கு செய்யறோம்னு தானே சொல்றாங்க.
நீங்க வந்து ஓட்டு போடாதவங்களுக்கு சேர்த்துனா பிரதமர், இது என்ன அநியாயமா இருக்குது? ஒரு ஜனநாயகத்துல நான் யாருக்கு வேணாலும் ஓட்டு போடலாம், அதுக்காக நீங்க ஓட்டு போடல அப்படிங்கிறதுனால வந்து நீங்க எங்களுக்கு சேவை செய்ய மாட்டீங்களா? சரி, அந்த தொகுதியிலேயே ஒரு ஆயிரம் பேர் பிஜேபி ஓட்டு போட்டிருப்பாங்களா? அப்ப அவங்க கதி என்ன வருது? உங்க லாஜிக் படியே வரும்.
இல்ல அவங்களுக்கு செல்வாக்குள்ள பகுதி தானே கோவை.
ஆஹ் செல்வாக்குள்ள பகுதி அங்கேயே நீங்க அப்புறம் அப்புறம் திருப்பி நான் வந்து ஓட்டு போடல அதனால சேவை செய்ய மாட்டோம் அப்படிங்கிறது என்ன லாஜிக்? முதல்ல இதுவே வந்து ரொம்ப ரொம்ப அறமற்ற ஒரு செயல்.
பிரதமர் அப்படி சொல்லல, ஆனா விவாதங்கள்ல கட்சிக்காரங்க அப்படி சொல்லுவாங்க, ஓட்டு போடல அப்புறம் ஏன் கேக்குறீங்க?
ம் இல்ல விவாதங்களை கட்சிக்காரங்க சொல்றாங்கன்னா அந்த லாஜிக் யார் வளர்த்தெடுக்கிறது? நீங்க எங்களுக்கு ஓட்டு போடல அதனால நான் உங்களுக்கு செய்ய மாட்டோம் அப்படிங்கிற லாஜிக் அது வந்து இது ஏதோ ஒன்னு ரெண்டு தொண்டர்கள் பேசுறது கிடையாது. இப்ப டபுள் இன்ஜின் சர்க்கார்னு எதுக்கு சொல்றாங்க? டபுள் இன்ஜின் சர்க்கார்னு ஒரு பிலாசபி சொல்றாங்க இல்லையா, மத்தியிலும் மாநிலத்திலும் நாங்களே ஆண்டா வளர்ச்சி ஜாஸ்தி ஆகும் அப்படின்னு சொல்றது காரணம் என்ன அப்படின்னா, ரெண்டு இடத்துலயும் நீங்க எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னா இன்டைரக்டா என்ன சொல்றாங்கன்னா, நாங்க மாநிலத்துல ஆட்சி பண்ணலன்னா நாங்க உங்களுக்கு வளர்ச்சி திட்டத்தை தரமாட்டோங்கிறத சொல்றாங்க.
மக்களுக்கு நம்மளுடைய பிரதமர் வந்து வராரு, நேர்ல வந்து பாக்குறது வாய்ப்பு இருக்கு. மக்கள் தரிசன யாத்திரை. மக்களுக்கு வந்து ஒரு அண்ணாமலை சொல்றது என்ன அப்படின்னா, மக்களை வந்து ஒரு பத்து அடி இருபது அடி தூரத்துல வந்து மக்கள் வந்து பிரதமரை தரிசிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
இது எவ்வளவு ஒரு மட்டமான போக்கு பாருங்க. ஒரு தனி மனிதரை தரிசிக்கிறாங்களாம். இப்படி ஏதாவது வந்து ஒரு பிரதமர் சொல்லி கேட்டிருக்கோமா இதுக்கு முன்னாடி? மக்கள் வந்து அவரை தரிசிக்கிறாங்க அப்படின்னு உண்மையிலே மக்கள் அதை பண்ணா கூட நீங்க அப்படி சொல்றது அப்படி பிரச்சாரம் பண்றது அப்படிங்கிறது மக்களை இழிவுபடுத்துற மாதிரி. மோடி என்ன வானத்துல இருந்து வந்தாரா?
சரி, இப்படி எடுத்து நீங்க அதை எப்படி எடுத்துக்கங்க, மக்கள் வந்து மக்களை தரிசிக்கிற, பிரதமர் வந்து மக்களை தரிசிக்கிறதுக்காக வந்திருக்கிறான்னு எடுத்துக்க.
மக்களை தரிசிக்கிறாருன்னா இப்போ bharat jodo yatra போறாரு Rahul gandhi, bharat jodo nyay yatra போறாரு. இப்போ வந்து காங்கிரஸை வந்து உயர்த்தி பேசுறதுக்கு அப்படின்றதுக்கு இல்ல, அந்த யாத்திரையோட வீடியோ பாருங்க, மோடியோட யாத்திரையை வீடியோ பாருங்க. ஒன்னும் இல்ல, ஒரு இடத்துல வந்து பீகார்ல போய்கிட்டு இருக்கிறாரு, Rahul gandhi ஒழிக அப்படின்னு கோஷம் போடுறாங்க பிஜேபி ஆதரவாளர்கள். உடனே வண்டியை நிறுத்தி என்ன பண்றாரு, அந்த கூட்டத்துக்குள்ள போறாரு. எல்லாரும் பிஜேபி கொடியை போட்டு Rahul gandhi கையை கொடுக்குறான். கொடுத்துட்டு சார் போட்டோ எடுத்துக்கலாம் சார், செல்ஃபி எடுத்துக்கலாம் சார் சொல்றான். அப்ப நேராவே களத்துல மக்களை சந்திக்கிறதுக்கான திராணி இருக்கு அவருக்கு. ஏழை எளிய மக்களாகட்டும், இல்ல தொழிலாளர்களாகட்டும், இல்ல சின்ன சின்ன கடை வச்சிருக்கவங்களாகட்டும், அவர் நேரா போறாரு, பேசுறாரு, ஒரு அன்ஸ்கிரிப்டடா ஒண்ணு பண்றாரு. திடீர்னு பார்த்துருப்பீங்க எல்லாத்துக்கூடயும் ரன்னிங் ரேஸ் ஓடுவாரு. இந்த மாதிரி மக்களை போய் இவர் தரிசிக்கிறது அப்படின்னா, இவர் மோட்டர் கேட்ல உட்காந்துட்டு கையை காட்டுறது மக்களை தரிசிக்கிறது கிடையாது. மக்களை தரிசிக்கிறதுனா என்ன, அவங்க வாழ்விடத்துக்கு போய் அவங்கள்ட்ட நீங்க என்ன குறை என்னன்னு பேசணும். நான் Rahul gandhi மாதிரி ஓடுங்க அப்படின்னு சொல்லல, புஷ்அப் எடுங்கன்னு சொல்லல. நீங்க என்ன சொல்லிக்கிட்டீங்க, ஏழை தாயின் மகன் சொன்னீங்களே, கடைசி பத்து வருஷத்துல எத்தனை ஏழை தாயின் வீட்டுக்கு நீங்க போய் இந்த மாதிரி வந்து யதார்த்தமா பேசியிருக்கிறீங்க? முதல்ல நீங்க பிரஸ் கான்ஃபரன்ஸ் வைங்க சார், அப்புறம் நீங்க வந்து மக்களை தரிசிப்பீங்க. மக்கள் கேட்கிற கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லுங்க. நீங்க வந்து மன் கி பாத்னு என்ன பண்றீங்கன்னா ஒற்றை வழி பாதையில தான் நீங்க பேசுறீங்க. மன்மோகன் சிங் வந்து பத்து வருஷம் ஆட்சியில நூத்தி பதினாலு பிரஸ் கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ணிருக்காரு. மூணாயிரம் கேள்விக்கு மேல ப்ரிப்பேர் பண்ணாம பதில் சொல்லியிருக்காரு. நீங்க எத்தனை கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கீங்க? அப்ப மக்களை போய் தரிசிக்கிறதுனா இதெல்லாம் தான் பண்ணணும். நீங்க பாட்டுக்கு வந்து ஹெலிகாப்டர்ல வர்றது, கோட் ஆஃப் கண்டக்ட் வந்துருச்சு, எலெக்ஷன் கமிஷனோட கோட் ஆஃப் கண்டக்ட் வந்துட்டு நீங்க என்ன அரசு விமானத்தை பயன்படுத்துறதே இசிஐ வந்து கண்காணிக்கணும்னு சொல்லுது. அதையெல்லாம் மீறி அந்த விதியெல்லாம் வயலேட் பண்ணிட்டு நீங்க வந்துட்டு அப்புறம் என்ன மக்களை தரிசிக்கிறீங்க? நீங்க நீங்க மக்களை தரிசிக்கிறதுக்குன்னு ஒண்ணுமே பண்ணல, பேர் மட்டும் மக்கள் தரிசன யாத்திரை. ஏன் அப்படின்னா மக்கள் உங்களை தரிசிக்கிறாங்க. மோடி தன்னை ஒரு கடவுளாக தான் காட்டிக்கிறாரு. அதான் அண்ணாமலையும் திருப்பி திருப்பி அப்படிதான் சொல்றாரு. அது வந்து மக்களை இந்த ஜனநாயக நாட்டுல இழிவுபடுத்தி இவர் வந்து ஒரு முடியாட்சி செங்கோல் கொடுக்கறது அதுக்கு தானே. அப்ப அந்த தத்துவத்தின் பால் இயங்குறாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். அது அவங்க வாக்கு மூலமா தான் கொடுக்குறாங்க அப்படின்றதான்.
ஆனா அவர் குறிப்பிட்ட சில தொகுதிகளை வந்து தேர்வு செய்து வருகிறார். அவங்க டார்கெட் வச்சிருக்க தொகுதிகளுக்கு வந்து தேர்வு செஞ்சு வருகிறார். ஒரு பத்து சீட்டை எப்படியா அடிச்சிடணும் அப்படின்னா அவங்க சில தொகுதிகளை வந்து கன- கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, அதுக்கப்புறம் ராமேஸ்வரம், அப்புறம் அப்படி இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னு சொன்னா கோயம்புத்தூர், திருப்பூர், இப்படி கொங்கு பெல்ட்டு சவுத்து, இதை டார்கெட் பண்ணி ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு மெனக்கெட்டு வராரு. இந்த உழைப்பை நீங்க பாராட்டணும் இல்லையா அப்படின்னு சொல்றாங்கல்ல.
இந்த மெனக்கடலை நீங்க எப்ப போட்டிருக்கணும்? ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வெள்ளத்துல சென்னை மூழ்கிட்டு இருந்த போது வெக்கமே இல்லாம உங்க ட்விட்டர் ஹேண்டில்ல ஹெலிகாப்டர்ல இருந்து பாக்குற, விமானத்துல இருந்து பாக்குற மாதிரி ஒரு போட்டோஷாப் பண்ண இமேஜை பப்ளிஷ் பண்ணிட்டு எங்க அட்மின் தான் போட்டான்னு ரிமூவ் பண்ணீங்க. இது வந்து உலகத்துல எந்த பிரதமரும் எந்த அதிபரும் பண்ணாத ஒரு கேவலமான செயல். அதுவே மக்களை கொச்சப்படுத்துது. சரி, அதுல இருந்து பாடம் கத்துக்கிட்டீங்களா? அதுக்கப்புறம் வந்த வெள்ளம், ஒக்கி புயல் இருந்துச்சு, கஜா புயல் இருந்தது, இப்ப வந்து மிச்சாங் புயல் வந்தது. இப்பெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்தீங்களா? அதாவது ஓரிரு வார இடைவெளியிலேயே நீங்க ராமேஸ்வரம் கோயிலுக்கு வரீங்க, அதுக்கு இரண்டு வாரம் மூன்று வாரத்துக்கு முன்னாடி திருநெல்வேலி, கன்னியாகுமரி பகுதிகள் எல்லாமே வெள்ளத்தால, அதுவும் வரலாறு காணாத கடந்த நூறு வருஷத்துல காணாத ஒரு வெள்ளத்துல பாதிக்கப்படுது. அப்பெல்லாம் நீங்க வரல. இதுல என்ன மெனக்கடல் எனக்கு இருக்கு? நீங்க ஓட்டு வாங்குறதுக்கு நீங்க மெனக்கடாம நானா மெனக்கட முடியும்? ஏங்க நாட்டை வளர்த்துறதுக்கு நீங்க மெனக்கட்டாதாங்க நான் பாராட்ட முடியும். அவர் பாருங்க, அவர் கட்சிக்கு ஓட்டு வாங்க எவ்வளவு மெனக்கட்டுறாரு அப்படிங்கிறதுக்காக நான் போய் வந்து ஓட்டு போட முடியும். அதுக்கெல்லாம் வந்து கட்சி தொண்டர் வேணா வந்து பாராட்டலாம். நான் என்ன கேட்கிறேன், இந்த தொகுதிகளே பாருங்க, இங்கெல்லாம் சிறுபான்மையினர் ஜாஸ்தியா இருக்கிற தொகுதிகளா பார்த்து வர்றாரு. ஏன் இந்து மக்கள் ஜாஸ்தியாக இருந்து சிறுபான்மையினர் ரொம்ப சொற்ப அளவுல இருக்கிற தொகுதிகளா வந்து எஃபர்ட்டை போட வேண்டியது தானே. அப்ப இங்க என்ன பண்றீங்கன்னா, இங்கேயும் வந்து பிளவுவாத அரசியல் எங்கெங்கெல்லாம் எடுபடுமோ அங்கெல்லாம் வந்து நீங்க மெனக்கடுறது அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னீங்களா, அந்த மெனக்கடுறது என்ன அப்படின்னா, எவ்வளவுக்கு எவ்வளவு எங்களால வெறுப்பேற்ற முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நாங்க வெறுப்ப முயற்சி.
Bharat jodo yatra அதோட வந்து கம்பேர் பண்ணி மோடியை வந்து சொல்றீங்க. modi மூணு கிலோமீட்டர் தான் போறாரு, ஆனா அவர் வந்து நாடு முழுக்க போறாரு. அவருக்கு இருக்கிற வாய்ப்புகள் வந்து பெருசு. இவர் ஆட்சியில் இருக்கிறார், இவருக்கான பாதுகாப்பு பிரச்சனைகள் இருக்குது. அவருக்கு அப்படி இல்லை, அவர் ஆட்சியில இல்லை, அவர் சாதாரணமா போறாரு. இதுல என்ன அதை பெருசா பேச முடியுமான்னு கேட்கிறேன்.
அதாவது நீங்க என்ன சொல்றீங்கன்னா, பாதுகாப்பு குறைபாடுனாலதான் அவரால் ராஜீவ் Rahul gandhi அளவுக்கு போல அப்படிங்கிறீங்க. அதனாலதான் நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன். சரி, பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல வந்து ஒரு பாதுகாப்பு பிரச்சனை எல்லாம் இல்ல, பிரஸ் கான்ஃபரன்ஸ் இருக்கலாம்ல. இப்ப Rahul Gandhi பிரஸ் கான்ஃபரன்ஸ் ஹேண்டில் பண்றாரு, கடினமான கேள்விகளை ஹேண்டில் பண்றாரு. நீங்க பாத்திருப்பீங்க, எத்தனை பேர் ஓபிசி இருக்கிறீங்க, எத்தனை பேர் தலித் இருக்கிறீங்க, இதுதான் வந்து ஜேர்னலிசம்லேயே நிலைமை அப்படின்னு கேட்கறாரு இல்லையா? அந்த மாதிரி கூட வைங்க. அதுதான் அதுல வந்து யாரும் வந்து உங்களுக்கு பெரிய பாதுகாப்பு, நீங்க எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணிட்டு தான் ஓட போறீங்க. ஒருவேளை மோடிக்கு பாதுகாப்பு இதுல செக்யூரிட்டியில வந்து அவருக்கே சந்தேகம் இருக்கும் போல. பாராளுமன்றத்திலே வந்து வண்ண புகை குப்பைகளை வந்து எடுத்துட்டு உள்ள வந்துட்டாங்க, நம்ம பிரஸ் கான்ஃபரன்ஸ் வச்சாலும் பிரச்சனை தான் அப்படின்னு. நீங்க வந்து ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பு, நான் வந்து உலகத்திலேயே மிக தைரியமானவன், நான் எதுக்குமே அசர மாட்டேன் அப்படின்னு சொல்றவரு, எனக்கு பாதுகாப்பு பிரச்சனை அதனால நான் மக்களை சந்திக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றவரு, என்ன தார்மீக உரியில வந்து உரிமையில வந்து மக்கள் தரிசன யாத்திரைன்னு வைக்கிறீங்க? அதுவே ஒரு பெரிய முரண் தானே.
நிர்மலா சீதாராமன் சாணக்கியா அவருடைய அந்த ஐந்தாம் ஆண்டு விழாவில் கலந்துக்கிட்டு நிறைய பேசியிருக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாரு, இந்த நியாய யாத்ரா, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி bharat jodo yatra, இதெல்லாமே மக்களை குழப்பி விடுறதுக்காக செய்யறது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு இதெல்லாம் ஏதாவது நீ பேசுறதுல நியாயம் இருக்குதா? நீ அதை செய்வேன் இதை செய்வேன் அப்படி பண்ணிடுவேன் அப்படி, அதெல்லாம் வந்து கர்நாடகாவில் செய்யுங்க, ராஜஸ்தான்ல செய்யுங்க, இப்படி செய்ய வேண்டியது தானே. இதை விட்டுவிட்டு நாங்க ஆட்சிக்கு வந்தாதான் செய்வேன், இதெல்லாம் என்ன பேச்சுன்னு கேக்குறாங்க.
அப்ப வந்து ஆட்சிக்கு வரலனாலும் செய்ய முடியும் அப்படிங்கிறாங்க. நிர்மலா சீதாராமன் நேத்து மொத்த பேச்சும் தான் கட்சிக்கு தானே மண்ணவாரி போட்டுக்கிற பேச்சாதான் இருந்துக்குது. ஏன்னா bharat jodo yatra, நியாய யாத்திரை, இந்த மாதிரி யாத்திரை போறதெல்லாம் மக்களை இதுபடுத்துறது, ஏமாத்துறதுங்கிறீங்களே.
குழப்பி விடுறதுன்னு சொல்றாங்க.
ஆஹ் அப்படின்னா நீங்க என்ன சொல்றீங்கன்னா, அண்ணாமலை பண்ணதெல்லாம் வேஸ்ட்டு, ஒரு வருஷமா என் மண் என் மக்கள்னு போனதெல்லாம் வேஸ்ட்டுன்னு தானே சொல்றாங்க அவங்க. அப்ப என்ன அர்த்தம்னா, நீங்க உங்க கட்சி என்ன பண்ணுது, அதாவது ஆட்சியில இருக்கிற எங்களாலேயே செய்ய முடியாது அப்படின்னு எல்லாம் சொல்றீங்க. ஆனா ஆட்சியில் இல்லாத காங்கிரஸ் செஞ்சு காட்ட வேண்டியதானே, ஆட்சிக்கு வந்தாதான் செய்வீங்களா அப்படின்னு கேட்கறது எவ்வளவு ஒரு பயங்கரமான நகைச்சுவை இது.
மக்களை ஈர்க்கிறீங்க, அதெல்லாம் சரி, உங்கள்கிட்ட விஷன் இருக்குதா?
அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கான திட்டம் பிஜேபி இருக்குது. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி
முதல்ல அஞ்சு வருஷத்துக்கு திட்டம் இருக்குதா?
ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் வச்சிருக்கிறோம். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு இருக்குது. இந்தியா வந்து டெவலப்டு கண்ட்ரியா மாறுற வரைக்கும் நாங்கள் விட மாட்டோம்.
அதான் நீங்க வந்து ஆட்சியை கையில விட மாட்டீங்களோ இல்லையா, இந்தியா வந்து டெவலப்டு கண்ட்ரி ஆகவே ஆகாது உங்க கையில இருந்தா. நீங்க வந்து ஐம்பது வருஷத்துக்கு இருக்கா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு இருக்கான்னு Rahul gandhi யை பத்தி கேக்குறீங்களா? அதை நாங்க கேட்டா நியாயமான கேள்வி. பத்து வருஷத்துக்கு போட்ட திட்டத்தை நீங்க முதல்ல அமல்படுத்துனீங்களா? நீங்க வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து உற்பத்தி துறையை அதிகப்படுத்துறேன்னு சொன்னீங்க, அதுல அதிகப்படுத்தாத விட குறைச்சுதான் இருக்கிறீங்க. என்னென்னலாம் நீங்க வந்து நாட்டுல வளர்ச்சி தருவேன்னு சொன்னீங்க, வேலை வாய்ப்பு தரேன்னு சொன்னீங்க, அதுலதான் அச்சீவ் பண்ணீங்களா? நீங்க பத்து வருஷத்துக்கு அஞ்சு வருஷத்துக்கு செட் பண்ண கோலே நீங்க அச்சீவ் பண்ணல. தண்ணி கனெக்ஷன் எல்லா வீட்டுக்கும் தரேன்னு சொன்னீங்க, தந்தீங்களா? தரல. அப்ப என்ன விஷன் நீங்க வச்சிருக்கீங்க? நீங்க வந்து ராமர் கோயில் கட்டுவோம், ஞானவாபி மசூதி இடிச்சு அங்க கோயிலை கட்டுவோம், நாற்பதாயிரம் கோயில்கள் இருந்த இடத்த வந்து சர்ச்சும் மசூதி இருக்குது, அதுல இருந்து மீட்டெடுப்போன்றதுதான் உங்க திட்டமா இருக்குது ஒழிய மக்களுக்கு ஆதரவான ஒரு திட்டமும் உங்கள்கிட்ட கிடையாது. நான் வந்து ஐம்பது வருஷம்லாம் சொல்ல, அடுத்த வருஷத்துக்கே உங்களுக்கு திட்டம் கிடையாதுங்க. நீங்க இந்த விலைவாசி ஏற்றத்தை குறைக்க, பெட்ரோலை குறைக்க ஏதாவது ஒரு திட்டம் வச்சிருக்கேன்னு நிர்மலா சீதாராமன் எங்கேயாவது விளக்கிருக்கிறாங்களா? எதுவுமே கிடையாது. ஆனா அடுத்தவங்களை பார்த்து ஐம்பது வருஷத்துக்கு இருக்கா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு இருக்கான்னு கேள்வி கேட்கலாம். ரொம்ப ரொம்ப நகைப்புடையதாக தான் இருக்குது.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பத்து ஆண்டுகள் கரப்ஷனே இல்லாம ஆட்சி செஞ்சிருக்கிறோம், இது ஒரு சாதனை இல்லையா?
அதெல்லாம் இதெல்லாம் பேசுறதுக்கு வந்து ஒரு தனி வந்து நகைச்சுவை உணர்வு வேணும். ஏன்னா இது electoral bonds வெளியே வர காலம். இப்படி பேசுறதுக்கு வந்து கொஞ்சம் கூட வெக்கமே இருக்கக்கூடாது. electoral bonds வெளியே வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்க வந்து எலக்ட்ரல் பாண்ட்ல இருந்து காசு வாங்குறது சரின்னு கூட வச்சுக்கிடுங்க, அது நான் வந்து நியாயப்படுத்தப்பட்ட ஊழல்கள் நம்மளுக்கு மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனா அதை கூட தூக்கி அந்த வாதத்தை தூக்கி தூர போட்டுருவோம். லாஸ் காட்டுற கம்பெனி உங்களுக்கு எலக்ட்ரல் பாண்ட்ல காசு கொடுத்துருக்கான். அவன் அப்படி கொடுக்கவே முடியக்கூடாது. முன்னாடி கம்பெனிஸ் ஆக்ட்ல அதுக்கான விதிமுறைகள் இருந்தது. நீங்க அந்த விதிகளை தளர்த்தி லாஸ் காட்டினாலும் ஒருத்தன் நூறு கோடி உங்களுக்கு வந்து எலக்ட்ரல் பாண்ட்ல கொடுக்கலாம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனோட பங்குதாரர்களையும் அவனை சார்ந்த ஊழியர்களையும் அவன் ஏமாத்துறான்னு அர்த்தம், வரி ஏய்ப்பு செய்யறான்னு அர்த்தம். நீங்க எப்படி லாஸ் வாங்குறோம், எப்படி வந்து ஒரு கட்சிக்கு வந்து நானூறு கோடி கொடுப்பான்? ஒரு கம்பெனி பத்து கோடி லாபம்னு காட்டியிருக்கான், நூத்தி எண்பத்தி நாலு கோடி வந்து கட்சி கொடுத்துருக்கான். எப்படி? அதுலயும் பாத்தீங்கன்னா அவன் லாபம் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவோம், ஒரு கம்பெனி வந்து ஐம்பது கோடி வந்து லாபம் காட்டுறான், அடுத்த வருஷம் முப்பது காட்டுறான், அடுத்த வருஷம் பத்து காட்டுறான். ஆனா electoral பாண்டு கொடுத்ததுக்கு அப்புறம் லாபம் குறையுது, டேர்ன் ஓவர் வந்து நூறு கோடி இருந்தது வந்து ஐநூறு கோடி, ஆயிரம் கோடி, ஐயாயிரம் கோடியில டேர்ன் ஓவர் வந்து நிக்குது,
ஆனா டாக்ஸ் மட்டும் குறைஞ்சிட்டே வருது.
குறைஞ்சிக்கிட்டே வருது. கார்பரேட் டாக்ஸே நீங்க குறைச்சிட்டீங்க. இந்த அளவுக்கு ஊழல் பண்ணிருக்கிறீங்க. ஊழலற்ற ஆட்சி அப்படின்னு சொல்றதுக்கு யாருக்கு வேணாலும் அருகதை இருக்குது. அதாவது நிரூபிக்கப்பட்ட ஊழல் நிரூபிக்கப்பட்ட அதிமுகவுக்கு கூட நாங்க ஊழலற்ற ஆட்சி பண்ணோம்னு சொல்றதுக்கு அருகதை இருக்குது. உங்களுக்கு அந்த அருகதையே கிடையாது. ஏன்னா நீங்க ஊழலை ஒழிக்கிறேன்னு வந்தீங்கல்ல, ஊழலை எப்படி ஒழிக்கிறோன்னு வந்தீங்க? ஏன் அண்ணாசரே தாத்தா கூட போய் உக்காந்தீங்க? என்ன சொன்னீங்க? லோக்பால் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம், இங்க இருக்கிறவங்க எல்லாத்தையும் தூக்கி உள்ள போட்டு அந்த பணத்தெல்லாம் எடுத்து உங்களுக்கு கொடுக்குறோம்னு சொன்னீங்களா இல்லையா? இன்ன வரைக்கும் அந்த லோக்பால் சட்டத்தை ஒழுங்கா நடைமுறைப்படுத்தல. அது வந்து ஒரு தலையில்லா ஆடாகத்தான் அது வந்து இன்ன வரைக்கும் லோக்பால் கமிட்டி இருக்குது. சேர்மனே நீங்க போடலங்க அந்த கமிட்டிக்கு. அதை விட கொடுமை என்னன்னா, லோக்பால் சட்டத்தின்படி எல்லா அரசு அதிகாரியும் இல்ல அரசுக்கு வேலை பார்ப்பவர்கள் இந்த அமைச்சர்கள் எல்லாருமே பதவிக்கு வந்து முப்பது நாளுக்குள்ள தங்களோட சொத்து மதிப்பை பொது வெளியில விடணும் அப்படிங்கிறது விதி இருந்தது. பிஜேபி வந்து பண்ண ஃபர்ஸ்ட் சட்ட திருத்தமே அதை தளர்த்தினது தான். நீ ஊழலற்ற ஆட்சி பண்றவன் எதுக்கு வந்து சொத்து மதிப்பு வெளியே விடணும் அப்படிங்கிற விதியை தளர்த்துற? அப்ப என்ன அர்த்தம்? ஏன் அப்ப குதிரைக்குள்ள இல்லைங்கிறத நீங்களே சொல்றீங்க அப்படிங்கிற அர்த்தம். இன்னும் அவங்க இப்ப ஊழல் போட்டா பட்டியல் போட்டே போலாம். நம்ம ரஃபேல் ஊழல்ல இருந்து பயிர் காப்பீட்டு திட்ட ஊழல்ல இருந்து அவங்க மாநில கட்சிகளை வந்து பாத்தீங்கன்னா இவர் எடியூரப்பா இருந்த போது அங்க இருந்த குவாரி ஸ்கேம்ல இருந்து வியாபம் மத்திய பிரதேசல பண்ண வியாபம்ல இருந்து குஜராத்ல எத்தனை ஸ்கேம் நம்ம ஆயுஷ்மான் பாரத் பார்த்துருக்குறோம். இல்லாதவனுக்கு வைத்தியம் பார்த்து பல லட்சம் பேத்துக்கு வந்து வைத்தியம் பார்த்தோன்னு பல நூறு கோடி அடிச்சிருக்கிறாங்க.
நம்ம ஒரே நம்பர்ல ஏழு லட்சம் பேரு
அதானிக்கு வந்து நாலாயிரம் கோடி எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டோம்னு அவங்களே சொல்றாங்க, தெரியாதனமா எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டோம்னு சொல்றாங்க. இவ்வளோ ஸ்கேமை பண்ணிட்டு ஊழலற்ற ஆட்சியை பண்றோம். அதெல்லாம் modi வந்து இந்தியா டுடே கான்கிளேவ்லையும் பேசிருக்காரு. அதுக்கு முன்னாடி என்ன பேசிருக்காருன்னா, திமுக காங்கிரஸ் இருக்கிற ஊழல்லாம் ஒழிச்சு அதெல்லாம் திருப்பி நம்மளுக்கு வந்து ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாராம். நான் தான் வீடியோ போட்டிருந்தேன் இன்ஸ்டாகிராம்ல, ஐயா நீங்க சுவிஸ் வங்கியில இருந்து கொண்டு வந்து எங்களுக்கு தந்து நாங்க வச்சுக்கிட்டு என்ன பண்றது தெரியாம இருக்கிறோம், கார் வாங்கிட்டோம், வீடு வாங்கிட்டோம், இனிமேல் நீங்க கொடுத்தீங்கன்னா ஹெலிகாப்டர் ஏரோப்ளேன் தான் ஏதாவது வாங்கணும் அப்படின்னு சொல்றது.
என்ன பண்றேன்னு தெரியாம திணறோம்.
அதனால வந்து நான் எப்படி பாக்குறேன்னா, நிர்மலா சீதாராமன் வந்து நேற்று ஸ்டாண்டப் காமெடி பண்ணிருக்காங்க அப்படின்னு நான் பாக்குறேன்.
தமிழ்நாடு போதை மாநிலம், அந்த போதையை வச்சு பேசி தமிழ்நாட்டு மக்களை இழுத்துடலாம், ஒரு அதிர்ச்சியை கொடுத்து இழுத்துடலாம்.
ம் எல்லாம் முதல்ல எவ்வளவு கேவலமா தமிழக மக்களை எவ்வளவு கொச்சைப்படுத்துறீங்க நீங்க. வந்துட்டு நீங்க எல்லாம் வந்து போதை கடுமையா இருக்கிறீங்க, அதனாலதான் உங்களை வந்து திமுக ஆட்சி பண்ணுது, நீங்களாம் தெளிவான மக்களா இருந்தா நாங்க ஆட்சிக்கு வந்துருவோம்னு சொல்றதே முதல்ல அந்த மக்களை கேவலப்படுத்துறது. இன்னொன்னு டேட்டா இருக்குது. நேற்று வந்து டாஸ்மாக்கு போதை ரெண்டு பேசிருக்காங்க. முதல்ல டாஸ்மாக் இருந்துச்சு, அதை நாங்க எப்படி ஒழிக்கணும்னு ட்ரை பண்ணோம், அதுக்குள்ளேயே போதை பொருளார வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வந்து போய் யூபியில பேசுங்க, ஏன்னா டேட்டா வந்துருச்சு, எல்லாத்துக்கும் இப்ப டேட்டா இருக்குது. இன்டர்நெட்ல எல்லாம் டேட்டா பார்க்கலாங்கிறதே தெரியாம பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. டேட்டா என்ன சொல்லுதுன்னா, எந்தெந்த மாநிலங்கள்ல சாராயத்திலிருந்து வர வரியில அந்த மாநிலங்களோட வருமான அளவு எவ்வளோ அப்படின்றத காட்டுறாங்க. அதுல உத்தரப்பிரதேசல மொத்த ஸ்டேட்டுக்கு வர ரெவன்யூல இருபத்தி ரெண்டு சதவீதம் வந்து லிக்கர் டாக்ஸ்ல இருந்து வருது. தமிழ்நாடுக்கு அஞ்சு புள்ளி ஆறு சதவீதம் தான். அப்ப நீங்க எங்க போய் வந்து மது விலக்கு பேசணும்? உத்தரப்பிரதேசல பேசணுமா, தமிழ்நாட்டுல பேசணுமா?
தமிழ்நாட்டுல கொஞ்சம் படிச்சவங்க இருக்கிறாங்க, முதல்ல இங்க ஒழிச்சிட்டு அப்புறம் அங்க போகலாம் அப்படின்னு நினைச்சிருக்கலாம்.
அப்ப நீங்களே சொல்றீங்க உத்தரப்பிரதேசல ஏழு வருஷம் நாங்க ஆட்சி பண்ணோம், எவனுக்குமே கல்வி தரல. குஜராத்ல வந்து இருபத்தஞ்சு வருஷம் ஆட்சி பண்ணோம், அங்கேயும் எவனுக்குமே கல்வி தரலன்னு ஒத்துக்கிறீங்க. மத்திய பிரதேசலயும் இருபது வருஷம் ஆட்சி பண்ணிருக்கீங்க, அங்கேயும் கல்வி தரல. ஏன்னா இந்த இந்த மத்திய பிரதேச ஆகட்டும் உத்தரப்பிரதேச ஆகட்டும் ரெண்டு மாநிலங்களுமே தமிழ்நாட்டை விட அதிகமா வந்து லிக்கர் ரெவன்யூ ஜாஸ்தியா இருக்குது.
லிக்கர் இருக்குதுங்க, ஆனா வந்து இந்த மாதிரி கஞ்சா அப்படின்னு இந்த மாதிரி போதைப் பொருட்கள் வந்து அதிகமா இருக்குது.
சரி, ம் ம் அதுவுமே டேட்டா இருக்கு. எவ்வளவு பறிமுதல் பண்ணிருக்குன்னு பார்த்தா நம்மளோட அஞ்சு மடங்கு ஆறு மடங்கு. இப்ப இத்தனை போதைப் பொருள் இருக்கு, நாங்க ஜாலியா இருக்கிறோம், அதை கண்டுக்கவே கூடாதுன்ற கிடையாது. அதுக்கான திட்டமான நடவடிக்கைகள் நாங்க எடுக்கணும். இங்க இருக்கிற அரசாங்கத்தை நாங்க கேள்வி கேட்டுக்கிறோம். நீ ஆட்சி பண்ற குஜராத்ல இதை விட அஞ்சு மடங்கு ஆறு மடங்கு ஜாஸ்தியா போதைப் பொருள் புழங்கிட்டு இருக்குது அப்படின்னு டேட்டா சொல்லுது.
அதுவும் எந்த துறைமுகத்துல கைப்பற்றாங்கன்னா அதானி துறைமுகங்கள்ல அப்படி டன்னு கணக்கா போதைப் பொருளை பறிமுதல் பண்றாங்களாம். உங்க நண்பர் தானே, உங்க நண்பர் வழியா தானே போதைப் பொருள்லாம் வருது. அப்ப அப்படி வச்சுக்கிட்டு இந்த கண்ணாடி கூண்டுல இருந்து கல் எறியக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, இவங்க அதை விட மோசமா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதா பாக்குறேன். அதான் சொல்றேன்ல, இவங்க வந்து ஒப்புதல் வாக்கு மூலமாக தங்கள் கட்சிக்கு தாங்களே வந்து மண்ணாவாரி போட்டுக்கிற மாதிரி தான் முழு ஸ்பீச்சுமே இருந்தது.
அவங்க சொன்னதுல பெரிய சர்ச்சையானது இதுதான். அவங்க வந்து என்ன சொல்றாங்க, மக்களை வந்து இவங்க பிச்சைக்காரர்களாக வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி வெள்ளம் வந்துருச்சு, மழை வந்துருச்சு, இந்த நூறு ஆயிரம் பிடி, அதுக்கப்புறம் வீடு இருந்துருச்சு இந்த ஐநூறு பிடி, இப்படி மக்களை பிச்சைக்காரர்களாக வச்சிருக்கிறாங்க இந்த அரசு. நாங்க அப்படி செய்ய மாட்டோம், மழை வந்தது வெள்ளம் வந்தது அதுக்காகலாம் பிச்சை போட மாட்டோம், எங்களுடைய ஆட்சி வேறன்னு சொல்றாங்க இல்லையா? இதை ஏன் ஒரு சர்ச்சையாகணும்?
இங்கிலீஷ்ல ஒண்ணு பேசுறது தமிழ்ல ஒண்ணு பேசுறதுன்னு வச்சிருக்கிறாங்க. நீங்க வந்து இந்த இந்த பேச்சும் தன்னைய நிர்மலா சீதாராமன் கட்சியை விட்டுலாம், தன்னையவே கொச்சப்படுத்திக்கிற தன்னையவே அசிங்கப்படுத்திக்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட். ஏன்னா பாராளுமன்றத்துல முதல் பாயிண்டா பெருமையாக என்ன சொன்னாங்கன்னா, முப்பத்தி நாலு லட்சம் கோடி கடந்த பத்து வருஷத்துல முப்பத்தி நாலு லட்சம் கோடி நாங்க வந்து டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் ஸ்கீம்ஸ்ல கொடுத்துருக்குறோம். நேராக மக்களின் வங்கி கணக்கு பணம் செலுத்தும் திட்டங்களில் முப்பத்தி நாலு லட்சம் கோடி கொடுத்துருக்கோம்னு சொல்றீங்களே, அப்ப முப்பத்தி நாலு லட்சம் கோடி மக்களை வந்து பிச்சைக்காரர் ஆக்கியிருக்கீங்களா நீங்க? அப்ப அதெல்லாம் சொல்றீங்க, இந்த இதெல்லாம் பிச்சை அப்படின்னா அதுவும் தானே பிச்சை. சரி அதெல்லாம் விட்டுருங்க, நாங்க வந்து ஜன்தன்னு கொடுத்தோம் வேற ஸ்கீமும் கொடுத்தோம்னு வச்சுக்கலாம். வெள்ள நிவாரணத்துக்கு காசு தருவது பிச்சை அப்படின்னு சொல்றீங்களே, குஜராத்ல ஆயிரம் கோடி தந்தீங்களே என்டிஆர்எஃப்ல இருந்து, அப்ப அது பிச்சையா? இன்னொன்னு என்ன அப்படின்னா, எப்படி வந்து bharat jodo யாத்திரையை அடிக்கிறேன் அப்படின்னு இவங்க அண்ணாமலை எண்மண் எண் மக்கள் அடிச்சாங்களோ, எனக்கு தெரிஞ்சு நிர்மலா சீதாராமனுக்கு அண்ணாமலையை பார்த்தா பயங்கர வெறுப்புன்னு நினைக்கிறேன். ஏன்னா வெள்ளத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் தரத பிச்சை அப்படின்னு சொல்ற இவங்க இதே கட்சி தான், இந்த கட்சியின் மாநில தலைவரான அண்ணாமலை தான் ஒவ்வொரு பிரஸ் மீட்லயும் நாங்க தந்த காசுக்கு பத்தாயிரம் தரணும்னு சொல்றோம், தமிழக அரசு ஆறாயிரம் தான் தருது அப்படின்னு சொல்றாரு. அப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா, பிச்சை இது பிச்சை அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா இந்த பிச்சை பத்தாது, இதோட பெரிய பிச்சையா போடுங்கன்றதான் எங்க கட்சியோட பிரச்சாரம் அப்படின்னு தானே சொல்ல வரீங்க. முதல்ல இதெல்லாம் இந்த வாதமே இல்லைன்னா கூட இது வந்து எவ்வளவு ஒரு கேவலமான மக்களை கொச்சைப்படுத்தும் வாதம்னு பாருங்க. நீங்க வந்து மக்கள் ஓட்டு போடுறாங்க, மக்கள் வரி செலுத்துறாங்க, நீங்க வரி செலுத்துறதுக்கு ரோடு போடுறாங்க, போலீஸ் ஸ்டேஷன் வச்சிருக்காங்க, ஏர்போர்ட் வச்சிருக்காங்க, ரயில்வே ஸ்டேஷன் வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி மக்கள் செலுத்துற வரிக்கும் அவங்களோட குடியுரிமைக்கும் அவங்களுக்கான உரிமைகள் வருது. இதெல்லாம் உரிமை தானே, பிச்சை கிடையாது. இன்னும் சொல்ல போனா நீங்க ஒவ்வொரு கார்பரேட் கம்பெனிக்கும் பல லட்சம் கோடி வரி விலக்கு செஞ்சிருக்கீங்களா? ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கோடியில இருந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் டாப்ல இருக்கிற கார்பரேட் கம்பெனிகளுக்கு வரி விலக்கா கொடுக்குறீங்க. அப்புறம் இந்த கடந்த பத்து வருஷத்துல மட்டும் இருபத்தஞ்சு லட்சம் கோடி கடன் தள்ளுபடி பண்ணியிருக்கிறீங்க. அப்ப கார்பரேட்டுக்கு நீங்க பிச்சை போடலையா? அந்த பிச்சை சரி, லட்சக்கணக்கான கோடியில பிச்சை.
இல்ல, அது பெரிய அமௌண்டா கொடுக்கும்போது அது பிச்சை மாதிரி சொல்ல முடியாது இல்ல, தள்ளுபடின்னு தான் சொல்லுவாங்க.
அதுதான் அதுதான் இப்ப பிரச்சனை. நீங்க வந்து பெரும் பணக்காரனுக்கு லட்சம் கோடி கொடுத்தா அது வந்து சன்மானம், ஏழை எளிய மக்கள் அவங்களோட உரிமைக்கான ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கினாலும் பிச்சை அப்படின்னா அப்ப நீங்க யாருக்கான ஆட்சி நடத்துறீங்க அப்படின்றத திருப்பியும் வாக்கு மூலமா கொடுக்குறாங்கன்னு தான் அர்த்தம். நான் என்ன சொல்றாங்கன்னா, நீங்கெல்லாம் வந்து பஞ்சபராதிகளா இருக்கிறீங்க, அதனால நீங்க உங்களை பிச்சை தான் நாங்க கேவலப்படுத்துவோம். நீங்க என்ன பண்ணுங்கன்னா ஒரு பெரிய கம்பெனியை செட்டப் பண்ணிட்டு பேங்க் கிட்ட போய் ஒரு இருபதாயிரம் ரூபாய் கடன் வாங்கிட்டு தரவே முடியாதுடா அப்படின்னு ஏமாத்துங்க, நாங்க உங்களை வந்து சன்மானம் கொடுக்கறதாக சொல்லி அந்த கடனை தள்ளுபடி பண்ணுவோம், அதுக்கு தான் நாங்க ஆட்சி நடத்துறோம் அப்படிங்கிறத நிர்மலா சீதாராமன்.
இருபதாயிரம் வாங்கினா தள்ளுபடி செய்ய மாட்டாங்க, இருபதாயிரம் வாங்கினா தள்ளுபடி பண்ணுவாங்க.
இருபது இருபதாயிரம் கோடி வாங்கணும். நீங்க என்ன இருபதாயிரம் வாங்கிட்டு ஏமாத்துறீங்க, பெருசா ஏமாத்துங்க. அதான் வடிவேல் சொல்லுவார்ல, அண்ணன் கிட்ட தான்டா கேக்குற, ஏன்டா தயங்குற, ஐம்பது ரூபா நூறு ரூபா ஐநூறு ரூபா கேள்றா அப்படின்னு வரல.
ஃபைனலா ஒரு டச் ஒன்று கொடுத்தாங்க, வந்து ஆன்மீகமும் தேசியமும் உள்ள கட்சிக்கு ஓட்டு போடுங்க. இங்க இங்க இருக்கிற கட்சி வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னா, பெரும்பான்மை மதத்தை வந்து இழிவு செய்யக்கூடிய ஒரு கட்சி இருக்குது. அவங்க வந்து கொரோனான்னு சொல்றாங்க, இந்த மாதிரி டெங்குன்னு சொல்றாங்க. இது வந்து உங்களை தான் அந்த அந்த ஸ்டேஜ்ல இருந்து சொல்றாங்க. அந்த மக்களை பார்த்து, உங்களை பார்த்து தான் கொரோனான்னு சொல்றாங்க, உங்களை பார்த்து தான் டெங்குன்னு சொல்றாங்க. உங்களுக்கு கோபம் வரலையா? நீங்க ஏன் அவங்களுக்கு ஓட்டு போட்டு, நீங்க தானே ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறீங்க, நீ ஆன்மீகமும் தேசியம் உள்ள கட்சிக்கு ஓட்டு போட வேண்டியது தானே அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது ஈடுபடாதா?
இந்தியா வந்து ஒரு இடத்துல முதல் இடத்துல இருக்குதுங்க. அதாவது வறுமை, பட்டினி எல்லாத்துலயும் மிக மிக மோசமான இருந்தாலும் ஒரு இடத்துல வந்து முதல் இடத்துல வகிக்குது அப்படின்றது நம்மளுக்கு பெருமை. அது எதுனா பொய் செய்தி. பொய் செய்தியில இந்தியா தான் வந்து முதல் இடத்துல இருக்குது. மத வெறுப்புல முதல் இடத்துல இருக்குது.
உலக உலக அளவிலே முதல் இடத்துல
மிஸ்இன்ஃபர்மேஷன்ல இந்தியா தான் முதல் இடத்துல இருக்குது. சம பெருமை. அதுக்கப்புறம் எழுபத்தஞ்சு சதவீதம் வெறுப்பு பேச்சுக்கள் இந்தியால பாஜக மா ஆளும் மாநிலங்கள் தான் இருக்குது. கேட்பாங்க, அப்ப இருபத்தஞ்சு சதவீதம் வந்து மற்ற கட்சி ஆட்சியில பண்றது. அந்த இருபத்தஞ்சு சதவீதம் மாநிலங்கள்லையும் பாஜக ஆளாத மாநிலங்கள்லையும் அங்க நடக்கிற வெறுப்பு பேச்சும் பாஜக ஊழியர்களும் தலைவர்களும் செய்யறதுதான் அப்படின்னு ரிப்போர்ட்லாம் சொல்லுது.
பொய் பிரச்சாரங்கள் நிறைய செய்யறாங்க.
பொய் பிரச்சாரங்கள். அது எதுக்கு இப்ப சொல்றேன் அப்படின்னா, நீதிமன்றத்திலேயே உறுதி செய்யப்பட்டது. அவங்க இந்த மத மக்களை அழிக்கணும்லாம் பேசல, அவங்க சனாதன கோட்பாடுன்னு இந்த மதத்தை வைத்துக்கொண்டு ஏற்றத்தாழ்வை கற்பிக்கும் தத்துவத்தை தான் விமர்சித்தார்கள் நீதிமன்றத்திலே தெளிவுபடுத்தியாச்சு. ஆனாலும் திருப்பி திருப்பி இவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்களெல்லாம் வந்து இன அழிப்பு பண்ண போறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, ஆன்மீகம் இந்த இந்து மதத்தை பெரும்பான்மை மதத்தை இழிவுபடுத்துறாங்கன்னு சொல்றாங்கல்ல, அது யாருன்னா இவங்க தான் இழிவுபடுத்துறாங்க. ஒரு பெண்ணை வந்து கூட்டு வன்புணர்வு செய்து அவங்க குடும்பத்துல இருக்கிற பதினாலு பேரை கொன்னு ஜெயிலுக்கு அனுப்பப்பட்டவர்களை இவர்களெல்லாம் பார்ப்பனர்கள், அதனால அறம் பொருந்தியவர்கள் அப்படின்னு விடுதலை செய்யறது பெரும்பான்மை மதத்தை இழிவுபடுத்துறது இல்லையா? அந்த நபர்களை விடுவிக்கும் போது போய் மாலை போட்டு, இவங்க கட்சியை சேர்ந்தவங்க மாலை போட்டு ஜெய் ஸ்ரீராம் சொல்றது அந்த ராமருக்கு இழிவு இல்லையா? இல்ல ராமர் பேரை சொல்லு அப்படின்னு சொல்லி சும்மா வண்டியில போயிட்டு இருக்கிறவங்களை போட்டு அடிச்சு அதை வீடியோ எடுத்து எல்லாத்துக்கிட்டையும் பரப்பி ட்விட்டர்ல கேம்பெயின் பண்றது, அது பெரும்பான்மை மதத்தை இழிவு பண்றது இல்லையா? என்ன ஆன்மீகம் பேசுறீங்க நீங்க? வந்து ஐயாவளியை வந்து சனாதனிங்கிறீங்க, அவர் வந்து தாழ கிடப்பவர்களை தற்காப்பதே வந்து தர்மம்னு சொல்லியிருக்காரு. அந்த ஆன்மீகத்தை நீங்க மதிச்சிங்களா? நீங்க வள்ளலார மதிக்கல, நீங்க ஐயாவளியை மதிக்கல. இந்த மாதிரி இங்க இருக்கிற ஏற்கனவே இருந்த ஆன்மீக மரபுகளை எதையுமே மலி மதிக்காம அதன் மீது ஏறி நின்னுக்கிட்டு நீங்க என்ன சொல்றீங்கன்னா, இங்க இருக்கிற பெரும்பான்மை மதத்தை மத்தவங்க இழிவுபடுத்திட்டாங்க அப்படின்றீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்க செய்யறதெல்லாம் மத்தவங்க செய்யற மாதிரி சித்தரிக்கிறாங்க இல்லையா, அந்த போக்கை தான் இதையும் பண்ணிருக்காங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம்.
நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க, மக்கள் பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி. நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.